நேற்று naam tamilar katchi சார்பாக செஞ்சியில கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் ஒன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் நான் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையேற்று பல வரலாற்று தரவுகளோட, பல வரலாற்று ஆதாரங்களோட பல விடயங்களை வந்து பேசினாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பேசின எந்த ஒரு விடயத்தையுமே இந்த ஊடகங்கள் எடுத்து பெரிய அளவுக்கோ இல்லை பேசப்படும் பொருளாகவோ மாற்றவே கிடையாது. நீங்கள் போய் பாருங்கள், naam tamilar katchi அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் பாருங்கள், கட்சியுடைய அஃபிஷியல் சேனல். அதில் நான் சீமான் அவர்கள் பேசி முழு காணொலி இருக்கும். அதில் எவ்வளோ வரலாற்று பூர்வமான தகவலை பேசியிருக்காங்கிறத பாருங்கள். அதை எதையுமே பேசப்படும் பொருளாக மாற்றாம அண்ணன் சீமான் வந்து அடிக்க போயிட்டாரு, என்னங்க ஒரு அரசியல் தலைவருக்கு இதெல்லாம் மாண்பாங்க, என்னங்க எங்க ஆயிரம் தான் இருந்தாலும் கோவப்பட்டு இருக்கக்கூடிய இறங்கிடக்கூடாதுங்க மேடை விட்டு அப்படின்னு பலரும் கருத்து தெரிவிச்சு வராங்க. இது வந்து இதுதான் பெருசாக்குறாங்க. இப்போ உண்மையிலேயே நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று இரவு நேற்று ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதில் சொல்லியிருந்தோம், ஒரு பத்திரிகையாளர் வந்து பத்திரிகை அந்த இது செய்தி சேகரிக்க வந்துட்டு வெளில போயிட்டு திருப்பி உள்ளே வரும்போது கூட்டமாயிருச்சு, வர முடியல, அப்போ வந்து கொஞ்சம் நெருக்கடி ஆயிடுச்சு, அப்போ வந்து அங்கே இருக்கின்ற பார்வையாளருக்கும் அவங்களுக்கு தள்ளுமுள்ள இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது ஏறக்குறைய உண்மைதான். ஆனால் இது இயற்கையாக நடக்கலை, அது தானாகவே நடக்கலை, இது சோடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்திரிகையாளர் திட்டமிட்டு சரக்க போட்டுட்டு வந்து பிரச்சனை இழுக்கணும்னு சில வேலைகளை பார்த்துருக்கான். அதை பற்றி முழு தகவல் இப்போ நமக்கு வந்திருக்கு, அதை பற்றி பேசணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தாவேக்காரங்க வந்து கதறல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் அணில வாழை மிஸ்டாப்பில் கொஞ்சம் விட்டு தான் சங்கலை மிச்சிருப்பார். அடுத்தடுத்து இருக்குது, அடுத்தடுத்து பல சம்பவங்கள் இருக்குது. இப்போதைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வாழை அமைச்சிருக்காரு, கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்திட்டு இருக்காங்க. வாருங்கள் உறவுகளை, என்னென்ன நடக்குதுங்கிறத விரிவாக பேசலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு அனில் பாய்ஸ். நீங்கள் தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பா. ஏன்னா வரக்கூடிய காலத்தில் உங்களை போட்டு பிரிக்கக்கூடிய வேலையை நாங்கள் தான் செய்வோம். ம் அதனால் நம்ம வீடியோ உங்களுக்கு தேவைப்படும், பார்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் தயாராகிக்கலாம்ல, ம் முன்கூட்டி தயாராகிக்கலாம்ல, அதுக்காண்டி நான் பார்த்துக்கோங்கப்பா. இன்ட்ரோ போட்டுப்பா, பார்த்துக்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்று நம்ம பேசியிருக்கோம், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் பேச போறதுக்கு முன்பாகவே அங்கே வந்து பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் தான் பத்திரிகையாளருங்கிற பேரில் ஒரு நாலஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, சீமான் கூட நாங்கள் ஒன் டு ஒன் பேட்டி எடுக்கணும், உடனே வர சொல்லுங்க அவரை அப்படின்னு பெரிய ஏதோ வீட்டில் வேலை பார்க்குற மாதிரி இவங்க சொன்னால் எல்லாத்தையும் கேட்டுன்ற மாதிரி நின்றுக்கிட்டு கொஞ்சம் கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. அதை பண்ணுப்பா இதை பண்ணுப்பான்னு. அப்போ கட்சியுடைய நிர்வாகிகள்லாம் ஏங்க இருங்க, அண்ணன் பேச போகிறாங்க, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாங்க. அப்போ யார் வேணா என்ன கேள்வி வேணா நடத்தலாம், என்ன என்ன கேள்வி வேணா கேட்கலாம். ஒன் டு ஒன் எடுப்பா, நீ என்ன பெரிய பருப்பாடா, நீ நீ என்ன கேள்வி கேட்குற, பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்கலாம்ல. அப்போ அங்கேருந்து இந்த மாதிரி ஆரம்பத்திலே எப்படி பண்ணியிருக்கான், அப்போ என்ன பதில் சொல்ல முடியாதா, அது பண்ண முடியாதா, இது பண்ண முடியாதா அப்படின்னு அங்கே இருந்த கூட்டத்துக்குள்ள சலசலப்பு உருவாக்கிட்டே இருந்திருக்காங்க. அண்ணன் சொல்லி அண்ணன் சொல்லி என்னடா பாருங்களா தம்பி அப்படின்னு இருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அதோட தம்பிமார்கள்லாம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையை சேர்ந்த நம்முடைய அண்ணன்கள்லாம் போயிட்டு சமாளிச்சிருக்காங்க. அண்ணன் பூமி அவரெல்லாம் போயிட்டு பேசி என்னப்பா சத்தம் பண்ணுறீங்க ஹோம் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காப்புல. அது சரியாக கையாண்டுருக்காங்க. சலசலப்பு வந்துடக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் அடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது, அடிச்சிட்டோம்னா தேவையில்லை, எதுக்கு பாவம், எதுக்கு தேவையில்லாத ஒரு சலசலப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க, தள்ளி தள்ளி விட்டு போங்கப்பா அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் ஏறினோன்னா கூச்சல் ரொம்ப போட்டிருக்காங்க இருந்துக்கிட்டு, ஆ ஊ ஏ என்னப்பா ஏ அப்படி இப்படின்னு சொல்லி சவுண்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் அண்ணன் சீமான் அவர்கள் டென்ஷன் ஆகிட்டாப்புல. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் சீமான் அவர்களை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும். அதுக்கு என்னங்க, ஒரு கட்சி தலைவர் இறங்கி போகலாமாங்க? ஏண்டா சேட்டை பண்ணுறாங்கடா, பிரச்சனை கொடுக்குறாங்க. இப்போ என்ன நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு செய்தி தேவைப்படுது. என்னன்னா, சீமான்ட்டே நாங்கள் பிரச்சனை பண்ணிட்டோம், சீமான் மேடையிலே ஏறி நாங்கள் இது பண்ணிட்டோம், சீமானே நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், சீமானே பதற வச்சிட்டோம் கதற வச்சிட்டோம் அப்படின்னு இவங்க செய்தி போடுவதற்கு நாய் போல தெரியுறாங்க. அது நடக்கவே நடக்காது. நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். ஏன்னா தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகளில் இந்த திமுக காரன் ஏறி பிரச்சனை பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி பல சம்பவத்தை பார்த்துருப்பீங்க. அது போல் அண்ணன் நடக்காது. ஏன்னா தம்பிமார்கள் வேணா கொஞ்சம் அறத்தோட வேணாம் எதுக்கு பிரச்சனை அப்படின்னு இருக்கலாம். அண்ணன் பார்க்க மாட்டாரு. ஏன்னா இந்த இவ்வளோ பெரிய திமுகங்கிற பெரிய ஒரு பூதத்தை, திராவிட பூதத்தை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு ஒரு திராணி இருக்கணும். அதுவும் பதினஞ்சு வருஷமாக தொடர்ச்சியாக நேற்று கூட பேசியிருக்காங்க, நம்ம கோடாலி கடப்பரெல்லாம் தூக்கி தெரியணும், நம்ம அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய பல இதை அகற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு பேசியிருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பேனா சிலையை ஓட்டி வச்சா உடப்பண்டா அப்படிங்கிற பேசக்கூடிய தைரியம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அண்ணன் சீமானை தவிர அண்ணன் சீமானவரை தவிர வேற எவனுக்கும் கிடையாது. அப்போ இந்த கட்சியோட முட்டி மோதணும்னா எவ்வளோ பெரிய கட்ஸ் இருக்கணும், எவ்வளோ பெரிய தைரியம் இருக்கணும். அப்படிப்பட்ட நபர் தான் அண்ணன் சீமான் அவர்கள்ங்கிறத யாரும் மறக்க மாட்டாங்க. அப்போ அவர் பேச போறாரு, கீழே இருந்து செலவு பண்ணிட்டு நீ எவ்வளோ பெரிய ஆளுங்களா நீங்க? அதான் டென்ஷன் ஆகிட்டாப்ல, என்னடா அப்படின்னு சொல்லி இறங்கி போயிட்டாப்ல. ஒரு உண்மை சொல்லணும், அந்த பத்திரிகையாளர் யாரையும் அண்ணன் சீமான் அடிக்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடி தம்பிகள்லாம் பிடிச்சி கூட்டு வந்துட்டாங்க. உடனே பார்த்தீங்களா பொதுமக்கள் தாக்க போயிட்டார். அவன் தண்ணியை போட்டு வந்து பிரச்சனை பண்ணி இருந்திருக்கான், தண்ணியை போட்டு வந்து பிரச்சனை பண்ணி இருந்திருக்கான். அது அப்படி கா அது பதிவாக இருக்கு, சலமம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ நான் நினைக்கிறேன், இந்த தவெக தற்கொலைகளா நீங்களாம் இவங்க தான் அதிகமாக பதிவு பண்ணிருக்காங்க. மக்களை தாக்க போயிட்டார் சீமான், மக்களை அடிக்க போயிட்டார். டேய், இவங்க போற பதிவை பாருங்க. இப்போ இதற்கு நீங்க நீங்க சொல்ற மாதிரி எடுத்துட்டா கூட, விஜய் ஒரு பத்திரிகை சந்திப்பும் போது பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கிராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஐ சைலன்ஸ் அப்படின்னு ஏதோ நாய் குலைச்ச மாதிரி வவ்வுன்னு விழுவாப்லையே. அப்போ அதை போட்டு விடுவா. அப்போ அப்பதுக்கு விஜய் கோவப்பட்டாரு. அப்ப விஜய் வந்து தண்ணியை போட்டு தான் கோவப்பட்டாரா? சரக்கு போட்டு தான் பேசினாரா பத்திரிகை சந்திப்புல? பேசி கொண்டிருக்கும் போது ஊடால ஊடால பேசியிருந்தா கோபம் எல்லாருக்கும் வரதான் செய்யும். விஜய் ஏங்க இப்போ வரைக்கும் பத்திரிகை சந்திப்பு நடத்த மாட்டாரு? அதுக்கு தான் சொல்றோம், தற்கூரிகளா நீ, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்க தலைவருக்கு ஒன்றும் தெரியாது, கட்சி கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, படிங்கடா, தமிழ் தேசிய எழுச்சியை மடைமாற்றக்கூடிய வேலையை செய்கிறாங்க அப்படின்னு தான் அந்த அணி அணிகளை போட்டு புழக்க வேண்டியிருக்கு. அப்படிதான் அண்ணன் சீமான் அவர்கள் இது புலந்திருக்காங்க. விஜய் கோவப்பட்டார்ல, வீடியோ போட்டுருவோம் பாருங்க உறவுகளை. இவங்க அதாவது கோவப்பட்டு கத்தலாமா, ஆனால் அடிக்க கூடாதான். அடிக்காம விட்டா சந்தோஷப்படுங்கடா, உண்மையை அடிக்காம விட்டா சந்தோஷப்படுங்க. மனசு இருந்த வரைக்கும் அவன் முன்னாடி இருந்து தான் செத்துருப்பான். சரி பாவம் முன்னேற்று தமிழ் மாரெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்க, தப்புச்சான் இவ்வளோதான்.
இருக்கும். அப்படி இல்லை இந்த இந்த படத்துல.
ஏய்
பேசிக்கிட்டு இருக்கோம். சைலன்ஸ்!
என்ன இருந்தாலும் மேல இருந்து அண்ணன் இறங்கிடக்கூடாது அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஒரே நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறோம், அதற்கு இடையூறு செய்கிறார்கள் அப்படிங்கிற போது அதுக்கு காவல்துறை சரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி சலமம் பண்ணக்கூடியவர்களை தூக்கிட்டு போகணும். இதே திமுக கொடுத்தா நடக்க முடியுமா? இது இது போல் நினைச்சா விட்டுருவாங்க காவல்துறை? காவல்துறை சரியாக வேலையை பார்க்கல. அப்போ டென்ஷன் ஆச்சா என்ன பார்த்துட்டு இருப்பாங்களா? பார்த்துட்டு இருக்கணுமா? இவர் ஆ ராசாவோட சொல்லுவாப்ல, யாராவன் அந்த நாயை தூக்கி வெளியே போடுறா அப்படின்னு ஆ ராசா பேசியிருப்பாரு. ஏன்னா திமுக கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணிட்டாருன்னு அந்த நாயை தூக்கி வெளியே போடுறா அப்படின்னு பேசினாரா? ஞாபகம் இருக்கா? ஸ்டாலின் அடிச்சாரா இல்லையா ஐயா? எப்படி அடிப்பாரு? அப்போ அதை அடிச்சதுன்னா என்ன சொல்லி சொல்றீங்க? அப்போ இந்த மாதிரி சலசலப்புகளை உருவாக்கக்கூடிய குள்ளநரிகளை தூக்கி போட்டு மிதிப்பதில் தவறில்லை. ஏனென்றால் அந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தர் இடையூறு பண்ணானா பேசக்கூடியவங்களா இருக்காங்களே இவங்கெல்லாம். நீங்க பேசி கொண்டிருக்கும் போது கீழே அந்த நக்கல் அடிச்சிட்டு இருந்தா, கிண்டல் பண்ணிட்டு இருந்து பிரச்சனை உண்டாக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு சலசலப்பு உருவாக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா, மேலே நீங்க பேசும்போது அப்போ தெரியும் உங்களுக்கு என்ன கோவம் வரும்னு. கோவம் வரலைன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. நாங்கள் கொஞ்சம் மானத்தமிழர்கள். எங்கிட்டலாம் சேட்டை பண்ணினா போகிற போக்கில் அணில் வள மிதிக்க தான் தோணும். அதுபோல் அப்படித்தாங்க. சரி, அடுத்து தவெக கும்பல்டா இப்போ நே நேற்று நேற்றுலேருந்து அண்ணன் seeman அவர்கள் போட்டு பொழந்துட்டாங்க. தாவேக்காவுடைய கொள்கை என்னடா கேட்டால் தளபதி தளபதி தளபதிங்கிறான். வேற என்னடா டே உங்களுக்கு லட்சிய கோட்பாடு ஏதாவது எதுக்கு கேட்டால் tvk டிவிகேங்கிறான் அப்படின்னு போட்டு கலாச்சி விட்டார் அண்ணன். சரி, கலாச்சி விட்டாரே அப்படியாச்சும் கொள்கையே சொல்லுவாங்க பார்த்தா கொள்கையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் இதான் எங்களோட கொள்கை. அது எங்கிட்ட இருந்து ஆட்டை போட்டது. முத முதல்ல ஒரு கட்சிங்கிற அடிப்படையில் முத முதல்ல அந்த வாக்கியத்தை வைத்தது நாங்கள் தான். அதை ஆட்டை போட்டு வச்சுக்கிட்டு எங்கள் கொள்கை அப்படியா உங்க கொள்கையா? கவினுடைய படுகொலைக்கு விஜய் ஏன் வாயை திறக்கவில்லை? விஜய் ஏன் நேரில் போய் சந்திக்கல? இப்ப அஜித்குமாருக்கு வந்தார்ல விஜய், ஏன் இங்க வரல? யாருக்கு ஆதரவாக நிற்கிறார்? சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக நிற்கிறாரா விஜய்? வாயவே திறக்கலையே. அப்ப எப்படி பாக்குறது? நாங்க சாதி மதத்தை கடந்து நிற்கிறோம்னா ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கான், ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கான், ஒரு குடும்பம் நிர்கதியா நிக்குது, அங்க போய் நின்று குரல் கொடுக்காத விஜய் சாதி வெறியன் தான். வேற என்ன? தன்னை வெளிப்படையாக நான் சாதி வெறியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கவங்களும் நம்பலாம். அவனை கூட நம்பலாங்க, சரி இவன் சாதி வெறியன்டா அப்படின்னு நம்பலாம், உண்மையிலேயே இவன் சாதி வெறியன் தான் அப்படின்னு. ஆனா அமைதியா இருக்கான் பாருங்க, ஒரு சாதிக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு, அதாவது சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக, சாதிக்கு சொல்றோம், சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக நின்றுக்கிட்டு வாயவே திறக்காத ஒருத்தர் இருக்காங்க, அவனை எப்படி பாக்குறது? அப்படி பண்றப்ப தான் விஜய். அதே போல கமலஹாசன் வந்து தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு பேசிட்டாரு. அவர் உண்மைதான் பேசுறாரு. கமலஹாசன் பேச ஒரு உருப்படியான ஒரு உண்மைனா அதுதான். அதுவும் ஒரு நட்பு அடிப்படையில் தான் ஒரு சொல்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உண்டாக்கிட்டாங்க கன்னடர்கள்லாம். அதுக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கூடிய பல அரசியல் தலைவர்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. கண்டனம் தெரிவிக்காத ஒரே நபர் விஜய் தான். ஸ்டாலின் தெரிவிக்க மாட்டார், அது வேற கதை. ஏன்னா அவர் அவங்க அப்படின்னா கொடுக்குறவங்களா இருக்கணும், அவருக்கு தேவை இந்த மண்ணை இந்த மண்ணை சேர்ந்தவர் கிடையாது, அவர் தெரிவிக்கல. விஜய் ஏன் தெரிவிக்கல? படம் ஓடாது, ஓட ஓட விட மாட்டாங்க. நம்ம ஜனநாயகம் படம் வருது, அது ஓட விட மாட்டாங்க, அந்த பயம். அப்புறம் என்ன நொற்ற இவர் தலைவர், இவர் தமிழக வெற்றிகளை நான் எதுக்கு வச்சிருக்க? நீ தமிழை இழிவுபடுத்தி ஒருத்தர் பேசிட்டு இருக்கேன், தமிழை இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்கேன், அது அதை கூட எதிர்த்து பேச மாட்டாங்களா இவங்க தலைவரா? இது நான் கேட்டு போயிடணும். அப்படியே எந்த இடத்துல நின்றார் விஜய்? வாயவை திறக்க. இப்போ தூய்மை பணியாளர்கள் சம்பவத்தை எடுத்துக்கங்க. போ பதிமூன்று நாட்களாக போராடிட்டு இருக்காங்க. அவங்கள வீட்டில் குடிச்சு நீ பேசுகிறேன். ஒரு நாளைக்கு ஒரு இறப்பாயிருச்சு, டெட் பாடியை தூக்கிட்டு வீட்டுக்கு வாங்க பம்பி விஜய் சொல்லுவாரா? சொன்னாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எங்க ஒரு இறப்புங்க, ஒருத்தருடைய மறைவுங்க, என்னங்க செய்வோம்? அங்கே தானங்க போய் மாலை போடுவோம். அப்படி வீட்டில் கூட எல்லாம் கிளம்பி வாங்க, அந்த பணத்தை தூக்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு பாரா விஜய். என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க, போய் நில்லு நீ. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான், சட்ட சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்தி எதிர்கொள்ளு. என்ன வரட்டும் இப்போ என்ன? ஏன் உடனே போகக்கூடாது தடை இருக்கு. அதுவும் விஜய் போனால் பேசப்பட்ட பொருளாக மாறும்ல, ஏன் போல? தேவையில்லை. இது பேசப்படா பேசப்பட்ட பொருளாக மாறணும்னு விஜய்க்கு நோக்கம் இல்லை. ஆனால் சீமான் அவர்கள் ஐந்து முறை சென்றார். நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளவு இடையூறு. களத்தில் மக்களுக்காக அடிக்கக்கூடிய ஒரே கட்சி naam tamilar katchi, ஆனால் சீமான் தான். அப்போ அதெல்லாம் இவங்க பொறுத்து பார்க்கவே மாட்டாங்க. இவங்களுடைய நோக்கம், இவங்களுடைய தேவை எல்லாமே தமிழ் தேசிய தமிழ் தேசியத்துக்கு விழக்கூடிய வாக்கை, நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்கை புதிய வாக்காளர் இருப்பாங்கல்ல, அதை அப்படியே மடைமாற்றி விஜயும் மாற்றுன்னு கொண்டு போனோம். அதை உடைக்கிறோம். விஜய் ஒரு மயிரிலே மாற்றம் கிடையாது. விஜய் திராவிடம் டூ பாயிண்ட் ஓவா தான் வராரு, ஈவே ராமசாமி தூக்கிட்டு வராரு அப்படிங்கிறத போட்டு உடைக்க வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. உடனே சீமானும் இதில் தான் சினிமாவில் தான் வந்தார். அப்புறம் லட்சிய கூட்டத்துக்கும் சினிமா ரசிகர் கூட்டத்துக்கும் சண்டைங்கிறாப்புல சீமான் எழுந்துங்க வந்தாரு அப்படிங்கிறாங்க. டேய் தற்கூறீங்களா? விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே யாரு? ரசிகர் மன்ற நிர்வாகிகள். அப்படியே நிர்வாகியை மாத்திட்டாரு. அவங்களுக்கு கொள்கை கோட்பாடு எதுவுமே தெரியாது. சீமானை கட்சி ஆரம்பிக்கும் போது ரசிகர்கள் வாங்க, நான் என்னுடைய நடிப்பை பார்த்து என்னை விரும்பினவங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு ஆரம்பிக்கல. லூசுங்களா, தமிழ் தேசியங்கிற கொள்கையை முன்வைத்தார். இதுதான் கோட்பாடு, தான் கொள்கை. இதை நீங்க வா, இதை யார் ஏற்றுக்கொள்கிறீங்க முன்னாடி வாங்க, நம்முடைய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரன் தான், வாங்க அப்படின்னு கொள்கையின் அடிப்படையில் திரண்ட கூட்டம் தான் இது. லூசுங்களா, சீமா நல்லா ஆடுவாரு, சீமா நல்லா பாடுவாரு, அதுக்காக அப்படி திரண்ட கூட்டம் இல்லடா. விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் அப்படித்தான். புரியுதா உங்களுக்கு? எதுக்கு உங்களை அறிவு இல்லாத தற்கொலை கூட்டங்களா அணில் மாதிரி தாவாதீங்கிறோம்னா, விஜய் பேசிட்டு போறாருன்னா, ஒரு ரோட் ஷோ போறாரு அப்படின்னா மரத்துல இருந்து குதிக்கிறது, செருப்பு விட்டு எறிகிறது, எரிஞ்சாலா இல்லையா? விஜய் மேல செருப்பு விட்டு எறிகிறாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு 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 புரிதலற்ற ஒரு அறவேக்காட்டு கூட்டத்தை தான் விஜய் சேர்த்து வைத்துட்டு இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி அப்படி கூட்டம் அப்படி கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் திரைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த ஃபேமை வைத்துக்கொண்டு என் ரசிகர்கள் வாங்க அப்படின்னு வந்து மக்களை இங்கே பெரிய ஒரு கட்சி உருவாக்கலை. நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க கொள்கை ரீதியாக சேர்ந்த கூட்டம். உடனே இவ்வளோ பெரிய கூட்டம் வரல. விஜய்க்கு முழுக்க முழுக்க அவருடைய நடிப்பு பார்த்து வந்த கூட்டம். அதனால விஜய் என்ன சொன்னாலும் சரிங்கிறீங்கடா, புரியுதா? ரெண்டு சினிமா வந்து வந்தாங்க அப்படின்னா சினிமாங்கிறது ஒரு தொழில் தான், தப்பு நான் சொல்ல. சினிமாங்கிறது தொழில். சினிமாவில இருந்து அரசியலுக்கு வரலாமான்னு வரலாம். ஆனால் விஜய் சரியான கொள்கையை முன்வைத்து இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவங்க மட்டும் வாங்க, என்ன பிடிச்சிருக்குன்னு வராதிங்க, என்னுடைய என்னுடைய ரசிகராக இருக்கக்கூடியவங்க நீங்கள் வராதிங்க, இந்த கொள்கை சரினா எப்படி வாங்க எனக்கா சொல்லியிருப்பாரா? சீமானன் சொல்றாரு, சொல்லிட்டு இருக்காரு, தனி மனிதனை தலைமை இருக்காது, தத்துவத்தை தலைமையேற்றுவா அப்படின்னு. அப்படிதான் நிற்கிறோம் நீங்க என்ன பின்னாடி. இது உங்களுக்கு உடனே அது வந்து நாங்கள் ரசிகர் கிடையாது, நாங்கள் வந்து இப்போ உண்மையான தொண்டர்கள் ஆகிட்டோம். ஒரு மயிரா உனக்கு என்ன விஜய் பிடிக்கும் அவ்வளோதான், வேற என்ன? நாங்கள் சீமானை பிடிச்ச அரசியலுக்குள்ள வரல, அவர் சொன்ன கருத்தியில பிடிச்சா உள்ள வந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்கள் அண்ணன் வந்து அந்த கருத்தில எப்படி அடுத்தவங்களை கடத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு, நாங்கள் கடத்திட்டு இருக்கோம். உனக்கு இப்போ திருப்பி கேட்குறேன்டா, கொள்கை தான் என்ன? அறுவைக்காட்டு கும்பலே கொள்கை என்ன சொல்லு? உறவுகளை சிந்தித்துக் கொள்ளுங்கள். விஜய் எதுக்குப்பா இப்போ இது பண்றீங்க கேட்காதீங்க. விஜய் மக்களுக்காக நிற்க மாட்டார். விஜய் உண்மையிலே மக்களுக்காக நின்றார்னா, கவின் படுகொலையில் வந்து நின்றுருந்தார்னா, இங்கே கமலஹாசன் பிரச்சனையில் வந்து நின்றுந்தார்னா, கமலஹாசன் தமிழ் பற்றி பிரச்சனையில் நின்றுந்தார்னா, நீங்கள் அந்த துப்புரவு பணியாளர் களத்துக்கு வந்திருந்தாருன்னா பிரச்சனைக்கு விஜய் நம்பலாம், ஓகே உண்மையிலே மக்களுக்காக நிற்கிறாருன்னு. எதுவுமே செய்ய மாட்டாப்லங்க. பனையூரில் உட்காந்துக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு விளம்பர அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக புதிதாக வரக்கூடிய வாக்காளர்களை நான் தான் மாற்றுறேன் அப்படி திருப்ப பார்க்கிறார். நம்ம பதினஞ்சு வருஷமா தமிழ் தேசிய கொள்கையை முன்வைத்து ஒரு பெரிய ஒரு மாற்று சக்தியாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் போது நானும் மாற்றுறேன் குரூப்ல குரூப் மாதிரி வந்துக்கிட்டு அதை மடைமாற்றக்கூடிய வேலையை விஜய் செய்யும் போது அது இல்லை, விஜய் மாற்று இல்லை ஏமாற்று அப்படின்னு சொல்லி உடைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு, செய்வோம். இவ்வளவுதான் விஷயம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி உங்களுக்கு கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.